கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்கள். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. இன்றைக்கு ஒன்பதாவது சுளையாகிய இச்சை அடக்கத்தை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கடந்த ஒன்பது நாட்களாக நாம் தொடர்ந்து ஆவியின் கனியை குறித்து தியானித்து வருகிறோம். இந்த கனியை கொடுப்பதற்காகவே தேவன் நம்மை ஏற்படுத்தினார் என்று முதல்ல நாம் பார்த்தோம். ஒரு மனிதனின் வாழ்வில் இந்த ஒன்பது கனிகளாகிய ஆவியின் கனி இருந்தால் அவனை சுற்றி இருக்கிற இடம் குட்டி பரலோகமாகிவிடும். இந்த ஒன்பது சுளைகளால் நிரம்பிய ஆவியின் கனி நம் வாழ்வில் காணப்பட வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் வாஞ்சிக்க வேண்டும். அதற்காக ஜெபிக்க வேண்டும். தொடர்ந்து கடைசி சுளையாகிய இச்சை அடக்கத்தை குறித்து நாம் இந்த நாள்ல தியானிக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஒரு இடத்தில் தீ பற்றி எதற்கும் அடங்காமல் எரிகிறது என்றால் அது அபாயகரமானதாகும். ஒரு கார் பிரேக் பிடிக்க முடியாமல் போனதால் கட்டுக்கடங்காமல் சென்றால் அதுவும் அபாயமாகும். ஒரு காளையோ ஒரு யானையோ கட்டுக்கடங்காமல் ஓடினால் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு அபாயமாகும். ஆனால் ஒரு மனிதன் கட்டுக்கடங்காமல் மனதை அடக்காமல் இருப்பானானால் அவன் மற்ற முந்தின யாவற்றை பார்க்கிலும் மிகவும் அபாயகரமானவன். அதனாலதான் நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன் என்று வேதம் கூறுகிறது. மனதையும் கண்களையும் அதனதன் இஷ்டத்துக்கு விடுவதால் தான் பாவம் நம் வாழ்வில் நுழைகிறது. கண்களின் இச்சையினால் தான் ஆதி தாயாகிய ஏவாள் பாவத்தில் விழுந்தாள். கிரேக்க நாட்டில் பாரம்பரிய கதை ஒன்று உண்டு. அட்லாண்டா என்னும் பெண் மிகவும் வேகமாக ஓடக்கூடியவள். அது மாத்திரமல்ல, குறி தவறாமல் அம்பு எய்வதிலும் சிறந்த வேட்டக்காரியுமாய் இருந்தாள். அவளை திருமணம் செய்ய அநேகர் முயன்றனர். அவர்களுக்கு அவள் ஒரு நிபந்தனை விதித்தாள். தன்னை ஓட்ட பந்தயத்தில் யார் தோற்கடிக்கிறார்களோ அவனை திருமணம் செய்வதாகவும், இல்லாவிட்டால் அவனை கொன்று விடுவதாகவும் நிபந்தனை விதித்தாள். அநேகர் அவளோடு போட்டி போட்டு தோற்று தங்கள் தலைகளை இழந்தனர். ஹிப்போமென்ஸ் என்பவன் இவளை நேரடியாக மோதி தோற்கடிக்க முடியாது, எப்படியாவது தந்திரமாக தோற்கடிக்க வேண்டும் என்று சொல்லி மூன்று தங்க ஆப்பிள்களை கொண்டு வந்து ஓடும்போது அவ்வப்போது ஒவ்வொன்றாக வீசினான். அட்லாண்டா அது என்ன என்று பார்க்க குனிந்து எடுக்கும்போது அவன் வேகமாக ஓடி சேர்த்து அவளுக்கு மாலையிட்டான் என்பது கதை. எப்பேற்பட்ட வீராங்கனையாக இருந்தாலும் கண்களின் நிச்சை என்று வரும்போது விழுந்து போவது சகஜம். தன்னுடைய பலத்தினால் அநேகரை விழ பண்ணினவள் கண்களின் இச்சையினால் அவளே விழுந்து போனாள்.
வேதத்துல ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாம் வசனம் சொல்கிறது, பந்தயத்திற்காக போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சை அடக்கமாயிருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம் என்று பார்க்கிறோம். ஒரு கிரிக்கெட் போட்டியில் விளையாட வேண்டும் அல்லது கால்பந்து விளையாட வேண்டும் என்றால் அதற்கான தொடர் பயிற்சியில் ஈடுபட வேண்டும். இச்சை அடக்கம் உள்ளவர்களாக கண்டதையும் சாப்பிடவோ குடிக்கவோ கூடாது. அப்படி அவர்கள் தங்களை ஒரு கட்டுக்குள் வைத்திருந்தால்தான் போட்டி அன்று நன்கு விளையாடி ஜெயிக்க முடியும். அவர்கள் அழிவுள்ள ஒரு கப்பையோ பணத்தையோ பெறும்படி அவ்வளவு இச்சை அடக்கம் உள்ளவர்களாக தங்கள் சரீரங்களை பாதுகாக்கின்றனர். ஆனால் நம் கர்த்தருக்குள் பொறுமையோடு நம் ஓட்டத்தை தொடர்ந்து ஓடி ஜெயிக்கும் போது அழிவில்லாத நித்திய நித்தியமாய் நமக்கு கிடைக்க போகிற கிரீடத்தை பெறுவோம். அப்படி பெற வேண்டும் என்றால் எத்தனை கவனமாக இச்சை அடக்கமாக உள்ளவர்களாக இருக்க வேண்டும். சிலருக்கு உணவுப் பொருட்களை பார்த்தவுடன் ஒரு இச்சை, சிலருக்கு இனிப்பு பண்டங்களை பார்த்தவுடன் ஒரு இச்சை, சிலருக்கு மதுபான வகைகள் மேல் இச்சை, சிலருக்கு பெண்களை பார்த்தவுடன் இச்சை, சிலருக்கு நகைகளை பார்த்தவுடன் இச்சை, சிலருக்கு நல்ல புடவைகளை பார்த்தவுடன் இச்சை என்று இச்சையின் ரகங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இவற்றில் நாம் எந்த ரகத்தில் இருக்கிறோம் என்று நாம் நிதானித்து அறிந்து அவைகளை விட்டுவிட தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. நாம் இப்படியே இது போன்ற இச்சைகளில் விழுந்து கிடப்பது கர்த்தருடைய சித்தம் அல்ல. நாம் ஆவியின் கனியாகி இச்சை அடக்கத்தை உடையவர்களாக மாற வேண்டும் என்பதே அவரது விருப்பம். கொஞ்சம் கொஞ்சமாக நாம் நம்மை அடக்கி இந்த இச்சைகளிலிருந்து வெளிவர வேண்டும். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்று வேதம் கூறுகிறது. சிலுவையில் அறைந்து விட்ட ஆசை இச்சைகளை நாம் திரும்பவும் நம்முடைய சிந்தனையில் சரீரத்தில் கொண்டு வருவோமானால் நாம் கிறிஸ்துவினுடையவர்கள் அல்லவே. எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் நம்முடைய வாழ்க்கை ஆராய்ந்து நான் ஏதாவது இச்சையில் விழுந்திருக்கிறேனா என்று பார்த்து கர்த்தருடைய ஆவியானவருடைய கிருபையினால் வெளிவர முயற்சிக்க வேண்டும். ஒருவேளை விழுந்திருந்தால் எழுந்திருக்க முயற்சிக்க வேண்டும். நாம் தவறி எங்கேயாவது விழுந்து விட்டால் மற்றவர்கள் பார்க்கும் முன் வேகமாக எழும்பி எதுவுமே நடக்காதது போல தூசியை தட்டி எழுந்து செல்வது போல பாவத்திலிருந்து விழுந்திருந்து எழுந்தாலும் கர்த்தருடைய கிருபையுடன் மீண்டும் எழும்பி தூசியை போன்ற அழுக்கான பாவங்களை உதறிவிட்டு மீண்டும் கர்த்தருடைய வழிகளில் நடக்க பிரயாசப்பட வேண்டும். விழுந்த இடத்திலே விழுந்து கிடந்தால் பார்ப்பவர்கள் நகைப்பார்கள், வெட்கப்பட வேண்டிய நிலை ஏற்படும். ஆவியின் கனியாகிய ஒன்பது சுளைகளும் நம் வாழ்வில் நிறைந்து காணப்படட்டும். அப்போது நம்மை காண்பவர்கள் நம்மில் கிறிஸ்துவை காண்பார்கள். நம்மால் தனியாக இந்த சுளைகளை வெளிப்படுத்த முடியாதுதான். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவரே இந்த கனியை நமக்கு தருகிறபடியால் அவருடைய உதவியுடன் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆவியினால் எல்லாம் ஆகும் என்ற வார்த்தையின்படி ஆவியானவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நம் வாழ்வில் ஆவியின் கனியை வெளிப்படுத்துவோமா? கர்த்தருக்கு பிரயோஜனமான எந்த நற்கிரியையும் செய்ய ஆயத்தப்பட பாத்திரவான்களாக நற்கனியை வெளிப்படுத்தி அவருக்காக பிரகாசிப்போமா?
யோவான் பதினஞ்சாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் போய் கனி கொடுக்கும்படி உங்கள் கனி நிலைத்திருக்கும்படி நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்று சொன்னாரே. எனவே ஆவியின் கனிகளை கொடுத்து தேவனுக்கென்று மகிமையாய் நாம் ஜீவிப்போமா? கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நாங்கள் கனி கொடுக்கும்படியாகவும் அதில் நிலைத்திருக்கும்படியாகவும் எங்களை ஏற்படுத்தினீரே. எங்கள் வாழ்வில் ஆவியின் கனியை கொடுக்க வெளிப்படுத்த கிருபை செய்யும். ஒன்பது அற்புத சுளைகளால் நிரம்பிய ஆவியின் கனியால் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்த எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும். எந்த இச்சையும் எங்கள் சரீரத்திலேயோ சிந்தனையிலோ காணப்படாதபடி கிறிஸ்துவின் இரத்தத்தால் ஜெயம் கொள்ள கிருபை செய்தருளும். இந்த ஒன்பது ஆவியின் கனியை குறித்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் தியானித்து அதன்படி நடக்க ஜீவிக்க எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.